நீங்கள் அகில இந்திய அளவுலேயே மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அதுக்கு முன்பு சஞ்சய் காந்தி, இப்போ ராகுல் காந்தி, இப்படி தான் வருது. நீங்கள் எல்லா கட்சியில் எடுத்தாலுமே தேசிய கட்சி, மாநில கட்சி எல்லாமே இது போன்று தான் நடைமுறை. மூத்த அமைச்சர் துரைமுருகன் தான். துரைமுருகன் வேறு யாருமே ஸ்டாலினை எதிர்த்து விவாதம் பண்ணக்கூடிய ஆட்களே கிடையாது. தம்பி அவசரப்படாத, தம்பி அவசரப்படாத, நீங்கள் அடுத்த ஆட்சி வருகிற பொழுது நீங்கள் முதலமைச்சர், அவரை துணை முதலமைச்சர் ஆக்கிடலாம். இப்படியான காரணங்கள் தான் தள்ளி போவதற்கு காரணம். ஒரு காலகட்டத்தில் இதையெல்லாம் மீறி இன்னொரு அதிகபட்சம் 6 மாதம் தாக்கு பிடிப்பதே கஷ்டம். திமுக என்பதற்கு என்ன விளக்கம் கேட்டிங்கன்னா, திருவாரூர் முத்து வேளாளர் மகன் கருணாநிதி கம்பெனி அது. நீங்கள் திமுக என்பதற்கு அதுதான் அடையாளம். திருவாரூர் முத்து வேளாளர் மகன் கருணாநிதி தான் அது கம்பெனி. இந்த கம்பெனியில் யாரும் எதிர்த்து அரசியலே பண்ண முடியாது. துரைமுருகனை சரி செய்வதற்கு முடியாத காரணத்தினால தான் இது தள்ளி போயிட்டே இருக்குது. ஒரு காலகட்டத்தில் துரைமுருகனை மீறி துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவார். அது விரைவிலே நடக்கும். அதிகபட்சம் நீங்கள் ஒரு 6 மாதம் எடுத்துக்கங்க. 6 மாதத்துக்கு மேலே அது நீடிக்காது. நீங்கள் எல்லாருமே ஈஸியாக போய் பார்க்க முடியலன்னா, பார்க்க முடியாத ஒருவர் நீங்கள் பார்க்க போகிற பொழுது எதிர்கருத்தை குறைஞ்சி போயிடும். எதிர்கருத்தை நீங்கள் கருணாநிதியை பார்த்து பேசணும்னு நிறைய கற்பனை பண்ணிட்டு போவாங்க மாவட்ட செயலாளர். அவரை பார்த்த உடனேயுமே என்ன ஆகும்? பாதி வெளியே வராது. ஜெயலலிதாவிட்ட நிறைய குறை சொல்லணும்னு போவாங்க. ஜெயலலிதா பார்த்த உடனேயுமே எல்லாம் மறந்துடுவாங்க. பட் வராது. இதே போல் ஒரு பிரமிப்பை யாருக்கு ஏற்படுத்த வேண்டியிருக்கு?
ம்.
உதயநிதிக்கு ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இந்த தேவைங்கிறது துணை முதலமைச்சர் மூலம்தான்.
Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார் இப்போ அடுத்ததா வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும், இந்த மாதிரி உதயநிதி அவர்கள் தான் நெக்ஸ்ட் வந்து டெபுட்டி சிஎம் இல்லை சிஎம் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு ஏன் வந்து எங்களுக்கு அதிருப்தி, இன்னும் அவருக்கு வந்து ஏன் கொடுக்கல அப்படின்னு எதுக்கு இப்போ இது தேவையில்லாத இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கிரியேட் ஆகுது? அவர் தான் நெக்ஸ்ட்னு தெரிஞ்சிடுச்சு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த பொசிஷன் தான் போஸ்ட்பாண்ட் ஆகுது, மற்றபடி வேற எதுவுமே இங்கே நம்ம தப்பா பார்க்கலையே. அப்படி இருக்கும்போது ஏன் திமுக தொண்டர்கள் திடீர்னு வந்து அவருக்கு ஏன் கொடுக்கல, அவருக்கு ஏன் கொடுக்கலன்னு ஏன் இப்போ திடீர்னு இந்த மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ற அளவுக்கு போயிருக்கு?
திமுகவை பொறுத்தவரை கருணாநிதிக்கு பிறகு அவருடைய மகன் ஸ்டாலின் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அப்புறம் முதலமைச்சர். அதே போல தான் அவருடைய மகன் இப்போ துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டு அடுத்து அப்பாவுக்கு பிறகு அவர் தான் முதலமைச்சர், திமுகவினுடைய தலைவர். இப்படி இந்த பெரிய பொறுப்பு. இப்போ வைகோவுக்கு பின்னாடி யார் இருக்கா? வைகோவுடைய பையன் துரை வைகோ. இப்போ ராமதாஸ் கட்சிக்கு ராமதாஸுக்கு பிறகு யார் வந்திருக்கா? அன்புமணி ராமதாஸ்.
ஆமா. அவர் பையன்.
அன்புமணி ராமதாஸ். இப்படித்தான் இந்த கட்சிகள் பூராமே. இப்போ edappadi க்கு பிறகு பின்னணியில் மிதுன் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகலான்னு இப்போ செய்தி வருது.
அவர் பையன் இருக்காங்க.
அவரும் திரைமறைவாக அவர் தான் அரசியல் பண்ணுறாரு. இப்போ இந்த கட்சிகள் பூராமே திமுக, அண்ணா திமுக, தேமுதிக எடுத்துக்கங்க. தேமுதிக விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு யார் வந்தாங்க? மனைவி. எம்பி கேண்டிடேட் வேறு யாருமே இல்லையா?
ஆ ஆ அவங்க பையன்.
யாரை போட்டாங்க? மகனை போட்டாங்க. அப்போ இந்த அரசியல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்பா மகன், அப்பா மகன் இப்படி தான் வருது. நீங்கள் அகில இந்திய அளவுலேயே மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அதுக்கு முன்பு சஞ்சய் காந்தி, இப்போ ராகுல் காந்தி, இப்படி தான் வருது. நீங்கள் எல்லா கட்சியில் எடுத்தாலுமே தேசிய கட்சி, மாநில கட்சி எல்லாமே இது போன்று தான் நடைமுறை. இப்போது உதயநிதி துணை முதல்வர் ஆவார், துணை முதல்வர் என்று செய்தி ஒரு 10 நாளாக அவர் அமெரிக்காவிலிருந்து வந்த பிறகு இந்த செய்தி ரெக்க கட்டி பறக்குது.
ம்.
எப்போ துணை முதலமைச்சர் ஆவார்? இப்போ தேர்தல் வந்த பிறகு தேர்தலில் mk stalin முதலமைச்சர் பல வேலைகளை உதயநிதிக்கு பிரித்து கொடுத்துட்றாரு.
ம்.
ஏன், என்ன காரணம்னா அவருக்கு அரசியல் அனுபவம் வரணும், மாவட்ட செயலாளர்கள் கட்டுப்பாட்டில் வரணும். மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேருமே இளைஞர்களாக பார்த்து தான் கொடுக்கப்படுது. இளைஞர்கள் தான் இப்போ உதயநிதியுடைய கட்டுப்பாட்டுக்கு வருவாங்க. இந்த அரசியல் திமுகவுக்குள்ள இன்று நேற்றல்ல, கருணாநிதி உயிரோடு இருக்கிற காலத்திலேயே மாவட்ட செயலாளர்கள் பூரா ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய ஆட்களை மட்டுமே மாவட்ட செயலராக போட்டாங்க. அதனால தான் இந்த கட்சி ஈஸியாக யார்கிட்ட வந்து சேர்ந்தது? ஸ்டாலின்கிட்ட வந்து சேர்ந்தது. மதுரைக்கு தெற்க அழகிரி டாமினேஷன் இருந்தது. ஆனால் அழகிரியை நீங்கள் அரசியலிலிருந்து ஓரம் கட்டிட்டு ஸ்டாலினை முதலமைச்சராக்குவதற்கு எப்போ திட்டமிடப்பட்டதுன்னா முதலமைச்சர் கருணாநிதி இருந்த காலத்திலேயே திட்டமிடப்பட்டது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு வந்து நீங்கள் அழகிரி வெளியேற்றப்பட்டார், mk stalin துணை முதலமைச்சர் ஆக்கப்பட்டார். அப்போ அவர் மத்திய அமைச்சராக இருந்தார், ரசாயனம் உரம் மத்திய அமைச்சராக இருந்தார்.
சார், எனக்கு இங்க ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ udhayanidhi stalin அவர்கள் தான் நெக்ஸ்ட்ன்றது இங்க பேசப்படுற இந்த தருணத்துல அவரது ஏன் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா, ஏன்னா கனிமொழி அவங்க இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து கேட்க மாட்டாங்களா?
ஆ ம் ம் ம்
ஏன்னா இது அவங்களோட கட்சி அப்படின்னாலும் இது அவங்களுக்கும் அப்பாவோட கட்சி தானே, அவங்களுக்கும் அந்த மாதிரி உரிமைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்
ஸோ அது ஒரு ரீசன். அது மட்டும் இல்லாம அங்கேயே வந்து மூத்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்கல்ல சார்.
ம் ம்
துரைமுருகன் அவர்கள், நேரு அவர்கள், அப்புறம் வேலு அவர்கள், அப்புறம் இத்தனை பொன்முடி அவர்கள், இத்தனை பேர் இருக்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது அதனால தான் இப்போ ரீசெண்டாக வந்து அந்த ஏவ வேலு அவர் அந்த புத்தக இதுல கூட வெளியீட்டு விழால அங்க கூட ஒரு
ரஜினியை வச்சு திட்டமிட்டு பேச வைக்கிறாங்க.
பேச வச்சிருக்காங்க. அது வந்து உதயநிதி ஸ்டாலினும் வந்து ஆமோதிச்சிருக்காரு. இவ்வளவு விஷயங்கள் இங்க பார்க்கப்பட்டும் இது யாருக்கான ப்ரெஷர்? இது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும்ல சார், நம்ம சிஎம் அவர்களுக்கும் தெரியும்ல. அப்புறம் இன்னுமே அவரால் வந்து எப்படி இருந்தாலும் நான் பையன் தான் நெக்ஸ்ட்ன்ற மாதிரி ஏன் அந்த டெசிஷன் எடுக்க முடியாம அவர் ஏன் அதை மாதிரி திணறாரு?
இல்லை, நியாயமான கேள்வி தான். மூத்த அமைச்சர் துரைமுருகன் தான். துரைமுருகன் வேறு யாருமே ஸ்டாலினை எதிர்த்து விவாதம் பண்ணக்கூடிய ஆட்களே கிடையாது. தம்பி அவசரப்படாத, தம்பி அவசரப்படாத, நீங்கள் அடுத்த ஆட்சி வருகிற பொழுது நீங்கள் முதலமைச்சர், அவரை துணை முதலமைச்சர் ஆக்கிடலாம். இப்படியான காரணங்கள் தான் தள்ளி போவதற்கு காரணம். ஒரு காலகட்டத்தில் இதையெல்லாம் மீறி இன்னும் ஒரு அதிகபட்சம் 6 மாதம் தாக்கு பிடிப்பதே கஷ்டம். 6 மாதத்திற்குள், இப்போ 1.5 வருஷம் இருக்குது, 1.75 வருஷம் இருக்குது இந்த ஆட்சிக்கு. நீங்கள் ஆட்சியில் இருக்கிற பொழுது ஆட்சி நடத்துவதற்கான நீங்கள் அவருக்கு இணக்கமான சில ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், கவர்மெண்ட் செக்ரட்டரி, முதலமைச்சர் துறை அதிகாரிகள் அத்தனை பேருமே இவருடைய கட்டுக்குள் கொண்டு வரணும். அப்போ தான் தேர்தல் நடத்த முடியும். இந்த தேர்தல் நடத்துவதற்கு இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. அது 6 மாத காலம் இவரை துணை முதலமைச்சராவதை தள்ளி போட முடியாது. அதற்குள் இவரை துணை முதலமைச்சராக உட்கார வைத்தால்தான் மாவட்ட செயலாளர்கள் இவருடைய கட்டுப்பாடுகள் வரணும், அமைச்சர்கள் இவருடைய கட்டுப்பாடுகள் வரணும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவருடைய கட்டுப்பாடுகள் வரணும்.
சார், இப்பயே உதயநிதி அவர்கள் தான் பாதி டெசிஷன் எடுக்கிற மாதிரி நம்ம கேள்விப்படுறோமே சார். இன்னும் அஃபிஷியலாக தான் வந்து அவர் துணை முதலமைச்சர்னு வந்து அனௌன்ஸ் பண்ணலையே தவிர, இப்போ பாதி டெசிஷன் அவர் தான் எடுக்கிற மாதிரி நம்ம இப்போ வந்து நம்ம பேச்சு பொருளாக இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது இன்னும் அவருக்கு அந்த பொசிஷன் கொடுத்துட்டா மற்றபடி எல்லாமே அந்த இருக்கிற அந்த ஆர்ப்பாட்டம் இங்கே ஏற்படுற அந்த இது எல்லாமே அடங்கிடும்ல. எதுக்கு இவ்வளோ பேச்சு?
இல்லை, ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லைம்மா. இப்போ கட்சி திமுக கட்சி, திமுக என்பதற்கு என்ன விளக்கம் கேட்டிங்கன்னா, திருவாரூர் முத்து வேளாளர் மகன் கருணாநிதி கம்பெனி. அது நீங்கள் திமுக என்பதற்கு அதுதான் அடையாளம். திருவாரூர் முத்துவேளாளர் மகன் கருணாநிதி தான் அது கம்பெனி. இந்த கம்பெனியில் யாரும் எதிர்த்து அரசியலே பண்ண முடியாது. ஏன்னா கருணாநிதி காலத்தில் இந்த கட்சி அவருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. எப்போ அண்ணா மறைவு 69, அப்போவே அவர் முதலமைச்சர் ஆன பிறகு அவர் கட்டுப்பாட்டில் கட்சி வந்துருச்சு. இப்போ எதிர்த்து குடைபிடிக்கக்கூடிய ஆட்கள்லாம் யாருமே கிடையாது.
ம்.
அதிமுகவை போல உடைந்து போவதற்கு அங்கே வாய்ப்பு இல்லை. admk edappadi, நீங்கள் ஜெயலலிதா எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு ஜானகிட்ட கொஞ்சம் போயிடுச்சு.
அங்க வாரிசு இல்ல, அதனால நமக்கு தெரியும் சார். ஆனா இங்க தான் நமக்கு தெரியுமே இவங்க தான் வாரிசு அப்படின்னுட்டுன்னு. ஸோ அது இப்ப இங்க யாருக்குமே அந்த ஒரு கேள்வி இல்ல. ஏன் தள்ளி போகுது?
இல்லை, தள்ளி போவதற்கு காரணம் சில மூத்த அமைச்சர் யாரையும் இல்லை, ஒரே ஆள் துரைமுருகன் தான். துரைமுருகனை சரி செய்வதற்கு முடியாத காரணத்தினால தான் இது தள்ளி போயிட்டே இருக்குது. ஒரு காலகட்டத்தில் துரைமுருகனை மீறி துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவார். அது விரைவிலே நடக்கும். அதிகபட்சம் நீங்கள் ஒரு 6 மாதம் எடுத்துக்கங்க. 6 மாதத்துக்கு மேலே அது நீடிக்காது. 6 மாதத்திற்குள்ள துணை முதலமைச்சராக அவர் அறிவிக்கப்படுவார். அறிவிக்கப்பட்டு அத்தனை பேரையும் கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான தேவை இருக்குது. ஏன்னா தேர்தல் வருது. அப்போ இந்த தேவை ஏற்படுகிற பொழுது துணை முதலமைச்சர் இப்போது நீங்கள் இந்த 24 முடிஞ்ச உடனேயுமே 25இல் அவர் துணை முதலமைச்சர். அது எந்த மாற்று கருத்து இல்லை. அது நீங்கள் நான் அதிகபட்சம் என்ன இப்போ இன்னொரு இது வந்து 9ஆவது மாதம், 10, 11, 12, 3 மாதம் தான் இருக்குது. இந்த 24 முடிவதற்குள் அவரை துணை முதலமைச்சரை உட்கார வச்சு அனைத்து அதிகாரங்களும் குவிக்கப்பட வேண்டும். அப்படி குவிக்கப்பட்டால்தான் அவருக்கு அந்த புரோட்டோக்கால். துணை முதலமைச்சர்னா நீங்கள் எஸ்பிஜி பாதுகாப்பு கொடுத்துருவாங்க.
ம்.
முதலமைச்சருக்கு கொடுப்பதை போல் நீங்கள் கமாண்டோஸ் பாதுகாப்பு கொடுத்துருவாங்க. இந்த கமாண்டோஸ் பாதுகாப்போட நீங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த அதிகாரம், அந்த அதிகார மையம், அவங்க அமைச்சர்களை வேலை வாங்குவது, மாவட்ட செயலாளர்களை வேலை வாங்குவது எல்லாமே ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா நீங்கள் துணை முதலமைச்சர் ஆன பிறகு ஸ்டாலினுக்கு இதே போல ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துனாங்க.
ம்.
கான்வாய், முதலமைச்சருக்கு என்ன கான்வாயோ அதே கான்வாய், அத்தனை பாதுகாப்பு படோபடவங்கள்.
ம்.
என்ன காரணம்? அப்போ தான் இவர் மேலே இவர் சொன்னால் உடனடியாக கட்டுப்படுகிற ஒரு மனநிலைக்கு வரும். நீங்கள் எல்லாருமே ஈஸியாக போய் பார்க்க முடியலன்னா, பார்க்க முடியாத ஒருவர் நீங்கள் பார்க்க போகிற பொழுது எதிர்கருத்தை குறைஞ்சி போயிடும். எதிர்கருத்தை நீங்கள் கருணாநிதியை பார்த்து பேசணும்னு நிறைய கற்பனை பண்ணிட்டு போவாங்க மாவட்ட செயலாளர். அவரை பார்த்த உடனேயுமே என்ன ஆகும்? பாதி வெளியே வராது.
ஜெயலலிதாவிட்ட நிறைய குறை சொல்லணும்னு போவாங்க. ஜெயலலிதா பார்த்தோன்னேயுமே எல்லாம் மறந்துடுவாங்க. பட் வராது. இதே போல் ஒரு பிரமிப்பை யாருக்கு ஏற்படுத்த வேண்டியிருக்கு?
ம்.
உதயநிதிக்கு ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இந்த தேவைங்கிறது துணை முதலமைச்சர் மூலம்தான் நடத்தப்பட வேண்டும்.
சார், எனக்கு இப்போ இன்னும் ஒரு கேள்வி என்னன்னா, 2026 ரொம்ப தூரம் இல்லைன்னு தான் சார் சொல்லணும்.
ம் ம்
ஏன்னா 1.5 வருஷன்றது கண்டிப்பா கண்ணிமைக்க நேரத்துல போயிடும்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இல்லை சார், இங்க இந்த மாதிரி அரசியல் வந்து மற்ற எல்லா ஸ்டேட்ஸ்லையும் இதே மாதிரி தான் இருக்கா? ஏன்னா இப்போ இங்க வந்து எத்தனை முனை போட்டி இருக்கு அப்படின்னா, விஜய் அவர்கள், அப்புறம் வந்து இப்போ உதயநிதி அவர்கள், சீமான் அவர்கள், admk லேருந்து edappadi அவர்கள், இன்னும் வந்து வேற யார், bjp லேருந்து வந்து அண்ணாமலை அவர்கள் இப்போ இல்லை, ஆனால் யாராவது ஒரு கேண்டிடேட்டை அவங்களும் வந்து நிறுத்துவாங்க. இந்த மாதிரியான ஒரு இவ்வளோ போட்டிகள் இருக்கு. இந்த மாதிரியான வேற ஏதாவது ஒரு ஸ்டேட்ல இருக்கா, இல்லை தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி இருக்கா சார்?
இல்லை, எல்லா ஸ்டேட்லேயும் அரசியல் இப்படி தான் இருக்குது. நீங்கள் கேரளாவில் கம்யூனிஸ்ட் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, முஸ்லீம் லீக் ஆதரவு இல்லாமல் எந்த கட்சியும் ஆட்சி அமையாது, bjp இருக்குது. கர்நாடகாவில் bjp இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, குமாரசாமி இப்போ அமைச்சராக இருக்கார்.
காங்கிரஸ் இருக்கு.
இப்படி நிறைய கட்சிகள் எல்லா மாநிலத்திலையுமே இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு ஒரு மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டி. ஏன்னா இங்கே 40 + 0 இதுதான் தமிழ்நாட்டுடைய சிறப்பு. தமிழ்நாட்டில் bjp எதிர்ப்பு என்பது புரையோடி போன ஒரு விஷயம். மற்ற எந்த ஸ்டேட்லையும் இப்படி கிடையாது.
ம்.
மற்ற எந்த ஸ்டேட்லேயும் இந்த அளவுக்கு இல்லை.
இந்த அளவுக்கு இல்லை. ம்.
bjp க்குன்னு ஒரு ரோல் இருக்கும்.
ம்.
கேரளாவிலையும் அந்த ரோல் இல்லை. முழு அதிகாரமும் கம்யூனிஸ்ட் வச்சுருக்காங்க.
ம். ஆனால் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ bjp யில் வந்து அவர் வந்து இது பண்ணியிருக்காரு, சுரேஷ் கோபி.
ஆமாம், ஒரு நடிகர் வந்திருக்கார், சுரேஷ் கோபி வந்திருக்கார்.
ம்.
ஆனால் கேரளாவில் கம்யூனிஸ்டுகளை தாண்டி வளர்ந்துட முடியாது. தமிழ்நாட்டில் எப்படி திமுக இருக்கோ, திராவிட இயக்கம் அதிமுக திமுக ரெண்டு வச்சுக்கோங்க. அங்கே வந்து எப்பவுமே சிபிஎம் தான் ஆட்சிக்கு வரும், சிபிஐ கூடவே இருக்கும். ஆனால் சிபிஎம்ஐ தாண்டி அங்கே யாரும் ஆட்சிக்கு வர முடியாது.
ம்.
ஒன்று காங்கிரஸ் இல்லை சிபிஎம். தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ரெண்டு கட்சி தான்.
இப்படிதான் சார் இந்த அண்ணா திமுக திமுகன்னு சொல்லி தான் நம்ம இத்தனை வருஷம் வந்து கடந்து வந்திருக்கோம்.
ம்
முன்ன மாதிரி இருக்கிற ஜென்ரேஷனும் இப்போ இல்லை. அவங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து புரிதல் ஜாஸ்தி இருக்கு. இன்னொன்று அவங்களுக்கு சீக்கிரமே வந்து எது நெகட்டிவ் இருந்தாலும் அது உடனே போய் அரசு மேலே எந்த ஒரு தப்பு இருந்தாலும் உடனே இப்போ வந்து கொண்டு போய் சேர்த்துறது இந்த சோஷியல் மீடியா.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த திராவிட கட்சிகளுக்கான எதிர்காலம் இன்னும் எத்தனை நாள் வந்து இப்படியே நம்ம திராவிட கட்சின்னு பேசிட்டு இருப்போம்? இல்லை அவங்களோட எதிர்காலம் என்ன? 2026 சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கான ஒரு டஃப் காம்படிஷன் இங்கே உருவாயிடுச்சுன்னு தானே சார் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் அது திராவிட இயக்கம் தானே.
அதிமுக திமுக அதிமுக ரெண்டு பெரிய மாற்றம்லாம் இல்லை.
அதுதான் சார் நானும் சொல்றேன்.
ஆ
அப்ப திமுக அண்ணா திமுகன்றத மாதிரி வேற எந்த ஒரு கட்சியுமே இங்க கூடிய சீக்கிரத்துல வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்றது தான் உங்களோட வாதமா?
ஆமாம் ஆமாம். என்ன காரணம்னா, இவர்களுக்கு தனியாக நின்று வாக்கு வங்கியை திடப்படுத்தணுங்கிற ஐடியா யாருக்குமே இல்லை. எல்லாம் திமுகவில் கரைஞ்சாலாம் அண்ணா திமுகவில் கரைஞ்சாலாம். இப்போ விடுதலை சிறுத்தை இந்த பரபரப்பு வந்து கொளுத்தி போட்டுது திமுகவுக்கு எதிராக, அண்ணா திமுகவுக்கு எதிரான.
மதுவிலக்கு.
ஆனால் அவர்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுகவில் சீட்டை வாங்கிட்டு மீதி காலத்தை ஓட்டிடலாம், நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா அங்கே சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, நான் எம்எல்ஏவாக இருக்கணும், எம்பியாக இருக்கணும், நான் பதவி இல்லாமல் இருக்க முடியாது, ஒரு நாள் கூட இருக்க முடியாது. திமுக அண்ணா திமுக நிலைமையும் அப்படித்தான். நீங்கள் இதற்காகத்தான் இப்போ சீமான் விஜய் ரெண்டு பேரும் 10-10% ஓட்டை வாங்கிட்டாங்கன்னா திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக யார் வருவாங்க?
ம்.
ரெண்டு பேர்ட்டையுமே கொள்கை இல்லை. சீமாட்டையும் கொள்கை இல்லை, விஜய்ட்டையும் கொள்கை இல்லை.
கொள்கை இல்லன்றதையும் தாண்டி இப்ப எப்படி தெரியுமா சார், இங்க வந்து இவங்க இருக்கிற கொள்கையை ஏதாவது அப்டேட் பண்ண முடியுமே தவிர புதுசா ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வரணும் அப்படின்றது எதுவுமே இல்லையே.
ஆ ம்
ஆல்ரெடி இந்த திமுகவும் அதிமுகவும் நிறைய கொள்கைகளும் நிறைய திட்டங்களும் இப்போ பண்ணிட்டு தானே இருக்காங்க. புதுசா என்ன கொண்டு வர முடியும்? நீட்டு பேசுறதாகட்டும் சரி, இல்ல வந்து வேற வேற ஏதாவது பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னாலுமே அப்ப இப்ப இருக்கிற அந்த திமுக அதிமுக பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க.
இல்லைம்மா இல்லைம்மா, அதாவது திமுக அண்ணா திமுகவை மிக ஈஸியாக வீழ்த்த முடியும். ஈஸியாக ஒரு 10 வருஷ ப்ராஜெக்டில் திமுக அண்ணா திமுக ஒழிச்சே போடலாம்.
ம். அந்த அளவுக்குலாம் இருக்குன்றீங்களா?
இருக்கு. நீங்கள் இலவச கல்வி, மது ஒழிப்பு ரெண்டுமே எந்த கட்சி முன்னெடுத்தாலும் சரி, மக்கள் பூரா அப்படியே திரண்டு வந்துடுவான். ஏன்னா இதுதான் அவனுக்கு அடிப்படை பிரச்சனை. கல்வி, மருத்துவம் ரெண்டுமே இயற்கையாகவே இப்போ ரொம்ப காஸ்ட்லியாக போச்சு. இது யார் இலவசமாக கொடுப்பதாக ஒரு கொள்கை அறிவிப்பு சொல்லுங்கள். மது ஒழிப்பு, மூணாவது மது ஒழிப்பு. இயற்கை வளம் சுரண்டப்படுது, பல டிஎம்சி தண்ணி கடலில் போய் கலக்குது, விவசாய நிலம் பூரா காஞ்சி போய் கிடக்கு. மண்ணில் ஆற்று மண் திருடுறதுக்காகவே கரிகாலனை ரெண்டு கட்சியும் இப்போ சேகர் ரெட்டி, கரிகாலன், மணல் ரத்னம், ராமச்சந்திரன், ஆறுமுகசாமி, கேசி பழனிசாமின்னு 1000 கோடி 2000 கோடி இல்லை, 50,000 கோடி, 1 லட்சம் கோடி இவர்களையெல்லாம் ஒழிச்சால மக்கள் நீங்கள் உங்கள் பின்னாடி அணிதிரண்டு வந்துடுவான். இதை bjp யும் செய்கிறதில்ல. bjp என்ன பண்ணுது, இவர்களோடு சேர்ந்துக்குது. திராவிட இயக்கங்களோடு கள்ளக்கூட்டு வச்சிருக்கே அண்ணாமலை, இதுதான் வேலை. திமுக அண்ணா திமுக ரெண்டையும் மிரட்டி வசூல் பண்ணுறது தான். ஏன் bjp ஒன்றுமே பண்ணாமல் ஒரு 10% ஓட்டு வாங்குது bjp?
கொள்கையோடு இந்த மூணு விஷயம் செய்ய சொல்லுங்கள், bjp ஆட்சிக்கே வந்துடும்.
Fine sir. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்கா? அதுக்குள்ள இந்த மாதிரியான கூட்டணிகள் எப்படி மாறும், இல்லை எந்த மாதிரியான கொள்கையோட இப்போ விஜய் அவர்கள் வராரு, இன்னும் இந்த மாதிரியான அரசியல் களம் இங்க என்ன மாதிரி மாறப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட பொன்னான நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.